ஏறி புர்சுத்தந்த பிரபஞ்சோடு இத்து ஜன சேர்ந்தார் இங்க அவு ஷின்றது வந்தாங்க சுவாமீ எல்ட் மூவ் வருஷ அண்டல்ல இனி நிகழ்ச்சி நான் பிரீத்திட்டு நிகல் வைதார்த்தே நீங்க வைய்திரத்த பௌஷ பஹுக நிகழில் எங்குல்ல எத்தன வைத்தார் சுவாமீஜி நமித்தெத்தின முக்த பிரீத்திடு வைத்தார் அவ நிகழ வைத்த ரீதியே அபினந்தனை அனுப்பி பகவதி முகாம்பிக்கை நம்ம நமக்காம்பிக்கை எடேம் அன்பாடு இஞ்சியை சப்போர் கேப்பால நிகழ்ச்சி இப்போ ஃபஸ்ட் கேனது தயப்பின ஊரு பாரி பிராமக்கியம் ஆகி நான் செத்தினா ஓவே க்ஷேர எடே ஆடா ஓவே சுவாமி ஆவோடு ஏராடு ஃபஸ்ட் நம்ம போடனா ஊரு எட் ஆவ ஊரு ஊர் தக்கலாம் சப்போர் அவு பாரி பிராமியம் ஆகி நான் செத்தினா நிகழ்த்து மஸ்தி அண்ட் பக்க சுவந்திர பூர்வோடஞ்சு கலாட்டாங்க தாத்தா பண்ணுவஞ்சு தேவஸ்தானோட ஆனையத்தனு ஆ ஆனையு வைஷ்ணவ பக்க சைவியரோட லடையாங்க ஈந பண்ணாக்க முகல் பண்பின் அட்நாம பாடு பொக்கோரி பண்பின் உத்தநாம பாடு வந்து நாமத கலாட்டை சீத சுப்ரீம் கோர்ட் அதுக்காக சுப்ரீம் கோர்ட் மூலிஜாங்க லண்டன் பிரிவி கவுன்சிலுனா பணம் தெரியாது லண்டன் போடு ஆய் அவள் கேட்டுக்கே ஜட்ஜி வாட் இஸ் மீன் பை நாமது கேட்டுக்க ஆய் நாம தீர்ப்பு நாம வாட் நோடிக அட் நாம வாட் நோடு உத நாம ஆனே இது இஞ்ச அவரவெல்லாம் ஏப்பல சாஜ் வந்தால பக்க ஏ நிகழும் நெகட்டிவ் புட்லே ஆய்னா இன்ச்ச மத்தே இன்ச்சா அவரு எல்லா ஜோக்ல வந்து ரத்னிக்ளாஸ்தான் கிணக்கித சார் அவ சூட்ட புட்லே நிகழும் ಪುಣು ಮನುಷ್ಯ ನಡೆವರ್ ಎಡ ಹೂವರು ಕುಲಿತರ್ ಎಡ ಹೂವರು ಏನ್ ಬಂದ್ರೆ ಆಗವಂಕ ಕೈ ಚೆತ್ತಿನ ವ್ಯಕ್ತಿರ ತಪ್ಪ ಪುಣು ಏನ ಲಾವಡ್ ಸ್ವಾಮೀಜಿ ಪೋಯಿ ಬೊಕ್ಕ ಮೂಲತ್ತಿನ ಸಮಿತಿ ಒಂದು ಇದಟ್ಟ ಒಂದು ದೀಪ ಪುತ್ತ ಅದಂತ ಐಕಿಂಗ್ ಮಸ್ ಖುಷಿ ಅನ್ನಿಂಗ್ ಅವ ಡಾಲ ತಪ್ಪ ಅವು ಏಟ ಕಲಸ ಸಮಾಜ ತೊಂದರೆ ಹಾಕೊಂಡು ಐತ ಏನ ಆತು ಐತ ಬಗ್ಗೆ ಏನ್ ಬಿಡ್ಲಿ ಆಯ್ನ ಪೂರ ಏರ್ಲ ಸಂಘರ್ಷ ಏರ್ಲ ಮಾತೇರ ಮುಖ್ಯ ಉದ್ದೇಶದ ಹಿಂದೂ ಸಮಾಜ ಮಲ್ಲ ಕಾಣಿಕೆ ಕೊರಡು ಅಂತ ನಾನು ಒಂದು ದಲ್ಲ ಏರಿಯಾಗೆಲ್ಲ ನಿಗಾಲಿಗೆ ಹತ್ರ ಟ್ರಸ್ಟ್ ದಾಗಲಿ ಗಾಡ್ ದೇವಸ್ಥಾನದ ಕಾಸಿ ಇಲ್ಲೆಡೆ ಕೊನೆಯಾರ ಅಂಡ ಇಂಜಿ ಅತ್ತ ನಂಕದಾಲ ಪಾಡ್ಯಾರಪ್ಪನತ್ತ மகதாத நமக்கு ஆத்மெல்லாம் வண்டி வச்சினங்க பிரதிஷ்டை ஃபஸ்ட் நம ஐ நவன அங்கார நமன வன பிரதிஷ்டையின் புடுபி நஞ்சித்தினா ஃபஸ்ட் கலச அப்படா அவு பாரி பாராக்கமாயினு நம முக்கிய உதேச சுவாமீ பக்கேவான நம்ம பூரா கரெக்ட் ஆல தனத்தை யானு ஃபஸ்ட்டு தினே பந்தே சுவாமீஜினஸ்மரணத்த நீந்தே பரியா ராத்தேஜன் தேவ நே பூராசு நம்மன ஆபரேஷன் ஆண்டல யான் சுவாமீன பிரீத்திக்கு அத்திர ஏன் பைதியே ஏன் ஆனில பந்தேன் ಕೃಷ್ಣ ಕುಂಜತ್ತೂರ್ಲತ್ತೇರಿ ಮಸ್ತ್ ಜನ ಎಂ ಫಸ್ಟ್ ಪಂತೆ ನೆಕ್ ಒಂದು ಉತ್ತರಾಧಿಕಾರಿನ ನೇಮಕ ಮನಪುಲೆ ದಯಪನ್ನಾಗ ಉಂದು ಸ್ಥಾಪನೆ ಮಾಡಿದಿನ ಅವು ಪೂಜ್ಯ ಸ್ವಾಮೀಜಿ ಮಂದಿನ ಅನ್ಸತ್ತಿನ ದೇವಿ ಎಂದು ಆ ದೇವಿಗೆ ಒಂಜಿ ಸನ್ಯಾಸಿನ ಸಂಸರ್ಗ ಬೋಡು ನಾನು ನಂಡ ಒರಿ ಸನ್ಯಾಸಿ ಬೋಡು ನಾನು ನಡವಿನ ಏರಿಗಳ ತಡೆ ಪರ್ಯಪೂಜಿ ದಯಪನ್ನಾಗ ತುಲೆ ಒಂದು ಒಂಜಿ ನಮ್ಮ ಏನು ಬಂತೇರು ಏನು ಪಂಜಿ ಒಂದು ಒಂಜಿ ನಮ್ಮ ಸ್ವಾಮೀಜಿ ಒಂಜಿ ಯಾದವ ಕೊಟ್ಟು ಮಲ್ದಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಸ್ವಾಮಿ ಬ್ರಾಹ್ಮಣೇತರ ವರ್ಗೋಡು ಬೈದಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಸ್ವಾಮಿ ನಿಕ್ಕೆ ಸಪೋರ್ಟ್ ಏರ್ ನಮನೆ ಮನ್ಪುಡ ಆಯ್ನ ಅಂಚಿತ್ತಿ ನಾವು ಆಯ್ನ ಇರ್ದಾರ ತುಲಿ ಉತ್ತರಾಧಿಕಾರಿ ಆನ ನಾನು ನಂಡ ಚೈತನ್ಯ ಎಲ್ಲ ಬರ್ಪುಂಡು ಬಕ್ಕ ಅವಳು ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆ ಎಲ್ಲ ಹಾಕೊಂಡು ಐಟ್ ಫಸ್ಟ್ ಪ್ರಿಯಾರಿಟಿ ನಿಗಲ್ ನನ್ನ ನಂದೈತೆ ಪೂಜ್ಯ ಸ್ವಾಮೀಜಿನ ಪೂರ್ವ ಸಮಸ್ತ ಭಂಗಮ ಇದೆ ಅದಲ್ಲೇ ಟೇರಾಂಡಲ್ಲ ಎಡ್ಡೆ ಯೋಗ್ಯ ವ್ಯಕ್ತಿಲಿ ಇತ್ತೇರು ಒಂಜಿ ಒಂದು தூலே தேவிய என் ஒக கொடுப்பேரி ண்ட ஒதது கொடுப்பேரு நம்ம உம்மத்தத ஒம் நிர்ணயுன்னு ஆப்பிலே என்ன அந்த பிரக்காரவாது அத்தமங்கல பிர மாத்த ஜன ஒட்டுமன்த்து பார்த்து வந்து உத்தராதிகாரி மல்பர ஆவா இன் பண்ப்பினா தேவின சித்த உண்டா அத்த நெத்தி உந்தெத்த சித்த உண்ட அந்த தூது கொஞ்சம் உத்தராதிகாரின் ஆய மன்கலை ஐக்கொஞ்சு ஏர்ல யோகிய சுவாமீடா கொஞ்சம் தீட்ச கொடுப்பாலே எல்லா இப்ப எல்லாம் எக்ஸாம்பல் பண் sampai meninggal Ah, tu ini ಒಂದೆಟ್ಟು ಕನ್ಯಾಡಿಡು ಬ್ರಹ್ಮಾನಂದ ಸ್ವಾಮೀಜಿನ ಚಾಯ್ಸ್ ಅಂತೀರು ಮೇರೆ ಇನ್ನಿತುಲಿ ಆರು ಹರಿದ್ವಾರಡು ಋಷಿಕೇಶಡು ಅಯೋಧ್ಯೆದವರು ಆಶ್ರಮ ಅಂತೀವಿ ತುಳಿ ಏತ್ ಹಿಂದೂ ಸಮಾಜ ಒಂದು ಏತ್ ಮಲ್ಲ ಕೊಡುಗೆ ತುಲಿ ಒಂದು ಏತ್ ಮಲ್ಲ ವಿಷಯ ಅಂಚೆ ಒಂದು ಏರನ್ನಲ್ಲ ಉಪ್ಪಿರು ಸಾಧಕಿ ತೂದು ಆಯ್ನಾತು ಒರುಷೋತ್ತಿನ ಅಂಚೆ ತಿನ್ನಗಲಿ ಏನು ಅಂತ ಮನ್ಪಿ ದಯಪ್ಪನ ಅರ್ಜೆಂಟ್ ಇತ್ತಿನಾಗಲಿದೆ ಅತ್ತ ಕಂಡಾವಟೆ ಬಾಜಿಯಲ್ಲಿ ತಿನ್ನಗಲ ಏನು ಮಲ್ಪಡ್ತು ವೈರಾಗ್ಯ ತಿನ್ನಲೆಕ್ಕ ಏರು ತೂದು ಒಂಜಿ ಫಸ್ಟ್ಗೆ ಏನು ಅಂತಿನಿ ி உத்தரிகாரி ஆய்யம் அனுப்பி அனுப்பினி பௌஷனிக் லயும் ஒம்மத்த நிர்றாரம் உண்டு என்ன அத பரிவர்த்தனை மஸ்த் பிரயோஜன பரப்பணும் என்ன எஞ்சின பூஜ்ய சுவாமீன மட்டுக்கு ಎಂಕ ಕೆಲವೇ ಕೆಲವು ಸ್ವಾಮೀಜಿನಾಗಲ್ಲ ಮಸ್ತ್ ನೋಕೆ ಒಂಜ್ ನಮ್ಮ ಷೀರೂರು ಸ್ವಾಮೀಜಿ ಬಕ್ಕ ಸ್ವಾಮೀಜಿ ಒಡಿಯೂರು ಸ್ವಾಮೀಜಿ ಎಂಗೆ ಒಂದು ಕೆಲವೇ ಕೆಲವು ಸ್ವಾಮೀಜಿ ಏನು ಅತ್ಯಂತ ಪ್ರೀತಿ ಉಪ್ಪಿನ ಚಿತ್ತಿನ ಮಸ್ತ್ ಗೌರವ ಐಟ್ ಒಂಜಿ ಸ್ವಾಮೀಜಿ ಕೊಲ್ಯ ಸ್ವಾಮಿ ಏಪಲ್ ಎಪ್ಪಂದಲ್ಲ ಯಾಪ ಸ್ವಾಮೀಜಿನ ಕೈತಾಲ್ ಮೂಲ ಭದೆ ಹೆ ಪ್ರೀತಿ ತಿಕ್ಕದು ಎಂಗೆ ಇದು ಮಸ್ತ್ ಇನ್ನೋಸೆಂಟ್ ಒಂಗೆ ವ್ಯಕ್ತಿತ್ವಾರ್ನ ಐಕೆ ನೀವು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಲಿ ಫಸ್ಟ್ ಪಾಯಿಂಟ್ ಏನಪ್ಪ ಒಂಜಿ ಉತ್ತರಾಧಿಕಾರನ ಆಯ್ಕೆ ಅಂತಪಣ್ಣ ಪರಿಸ್ಥಿತಿನ ಪ್ರಕ್ರಿಯೆ ಮನ್ಪ್ಲಿ ರಜ್ನೆ ಅವು ಉತ್ತರಾಧಿಕಾರಿ ಏರು ಅವು ಒಂದು ಪಣದ ಚಾಯ್ಸ್ ಮನ್ಪ್ಲಿ ಐಟ್ಲ ಎನ್ನೋ ಒಂದು ಆಲೋಚನೆ ಅದ ಪಣ ಎಲ್ಲ ಕುಡುಂಜಿ ಗೊಂದಲ ಓಡಿಸಿ ಪುದೇ ಪನ್ನಾಗ ತುಳಿ ಎಂಕಲೆ ಗೊತ್ತಿಪ್ಪು ದೇ ಪನ್ನಾಗ ಎಂಕಲೆಗ್ ಬೊಕ್ಕ ಪಬ್ಲಿಕ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಿಂದಲ್ಲ ಸುರುಟ್ಟಿ ಎಂಕಲೆಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಪಣ ಪೂರಾಶ್ರಮದಾಗ ಮಸ್ತ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಿಪ್ಪ ದೇ ಪನ್ನ ಆಗಲ್ಲ ತ್ಯಾಗ ಮಲ್ಲ ಇಪ್ಪು ಆಗಲ್ಲ ಮಸ್ತ್ ಮಲ್ಲ ತ್ಯಾಗ ದೇ ಪನ್ನಾಗ ಎಂಕಲೆ ಇನಿ ಸಮಾಜ ಮಸ್ತ್ ಗುರ್ತಿಸೋಡು ಆಗ ದುಂಬು ಒಂಜಿ ದುಂಬು ದಾದ ಫಸ್ಟ್ ಎಂಕಲೆಗೆ ಸಮಾಜ ಬೊಕ್ಕ ಗುರ್ತಿಸೋಣ ಫಸ್ಟ್ ಐ ಐಯಸ್ಟ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಪೂರಾಶ್ರಮದೇ ಜಾಸ್ತಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾನ ಪೂರಾಶ್ರಮದ ಫಸ್ಟ್ ಆಗಲಿಗೆ ಒಂದು ಚಾನ್ಸ್ ಕೊರ್ಲೆ ಎಡ್ಡಪ್ಪ ಡಾಲ್ ತೊಂದರೆ ಇಜ್ಜಿ ಆ ಬಕ್ಕ ಜಾತಿ ಮತ ಮುಕ್ತ ಸ್ವಾಮೀಜಿಗಲ್ಲ ಜಾತಿ ದಾಲ ಇಜ್ಜಾ ಏರಿಗೆ ಹೆಂಗಲೇ ಜಾತಿ ಉಂಡ ಹೆಂಗಲ್ದಾಲ ಅಲ್ಲ ಜಾತಿ ಪರವಾರ ಪೂಂದ ಡಾಲ್ ಹೆಜ್ ಒಂದು ಹಿಂದೂ ಸಮಾಜ ಕಾಣಿಕೆ ಕೋರ್ಲೆ ಬಕ್ಕ ರಡ್ನೇ ಬರ್ನಾ ಈ ಒಂದು ದೇವಸ್ಥಾನದ ಜೀರ್ಣೋದ್ಧಾರ ಪ್ರಕ್ರಿಯೆ ಅವೇನು ಮಾತೆಲ್ಲ ಸೇರಿದ್ ಮಲ್ಪಲಿ மாத்திரை நெகட்டிவ் பாத்திரம் எட்டே கனெக்ட் ஆகின அவன் மலப்பேன் கொல்லூர் ஒன் சத்தி ஒஞ்சி நெட்டத ஜனக்குள் புற சேர்ந்து ஒஞ்சி கொல்லூரு போது பிரார்த்தனை மூல கஷேத்த தூளி யார் வைதன கொடைச்சாத அடை கொஞ்சம் போது தேவிக்கு கொஞ்சம் பிரார்த்தனை

பிரீத்தின் பட்டு நம்ம கலட்டம் பண்ணபோடுச்சி கிரிக்கிரி மல் பண்ணபோடுச்சி பக்க மாத்திர சேரல்ல மாத்திர ஒட்டு காது மாத்தி தும்முதாக ஒட்டு காது ஒஞ்சி பொசா ஒஞ்சி ஒஞ்சி நம்ம தாதிக்கு போப்பினலே காது அதிசீரவாத மல்லி ப்ரஹ்ம கலாசாலே கால அவ்வளோ இனி எலெலியா இனி எலெலியே கலாஷ ஆகுது யோத்தித்து மலவல்ல அந்த ஆயன் பூரா புர் நம்ம ஒம்மத்த நிர்ணயம் நல்பலே அதிசீரவாத ஒன்றொஞ்சி மல்ல க்ஷேர ಕ್ಷೇತ್ರ ಅವಾರ್ಡ್ ನಿಕ್ಕು ಪೂರ ಈ ಏನ ದುಂಬೇನ ಸ್ವಾಮೀಜಿನ ಮಿತ್ತ ವಿಶ್ವಾಸ ಬೀತರ ಅವೇ ಪ್ರೀತಿ ವಿಶ್ವಾಸ ದೀಲೆ ಒಂದು ಆಯ್ನಾತ್ ಬೇಗ ಬ್ರಹ್ಮಕಲಾಶ ಅದು ಒಂಗೆ ಬಾರಿ ಮಲ್ಲ ಒಂದು ಕ್ಷೇತ್ರ ಅವಾರ್ಡನ್ನು ಕಾಣದೆ ಅವನು ಭಗವತೀರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಲ್ಪ ನಿಗಲೇ ಮತ ಇಡ್ಡೇವಲ್ಲ